ஒன்றிய மோடி அரசு புதிய கல்விக் கொள்கையில் திட்டத்தை, சமஸ்கிரா திட்டத்தை வந்து அமுல்படுத்தாத தமிழ்நாடுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை தர மறுத்து இன்றைக்கி தமிழகத்தை வஞ்சிக்குது. பள்ளி கல்லூரியை வந்து அந்த திட்டத்தை, கல்விங்கிறது ஒரு பிறப்புரிமை, அதை தடுக்கிற நோக்கத்தில் இன்றைக்கி ஒன்றிய அரசு செயல்படுது. இதை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க மக்கள் அதிகாரம் சார்பாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறோம். பல்வேறு தோழமை கட்சிகள் எங்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிறாங்க. குறிப்பாக ஒன்றிய மோடி அரசு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு பல லட்சம் கோடிகளை வந்து வரிச்சலுகையாகவும் கடனாகவும் வழங்குது. அதெல்லாம் திருப்பி கேட்டோம் அதெல்லாம் கேட்டோம்னா கார்ப்பரேட்டுகளோட வளர்ச்சி தான் நாட்டோட வளர்ச்சின்னு பேசுகிறாங்க. அப்போ ஒவ்வொரு மாநில மக்கள் கொடுக்குற வரி பணங்களை வாங்கி தான் இவங்க கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு செலவு பண்ணுறாங்க, வரி சலுகைகளும் கடன் தள்ளுபடியும் பண்ணுறாங்க. ஆனால் அதே மாநிலங்களுக்கு திருப்பி கொடுக்குற விஷயத்த செய்ய மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன முழுக்க முழுக்க காரணம்னா மாநிலங்களோட அதிகாரத்தையும் மாநில மக்களோட நல்வாழ்வையும் பற்றி ஒன்றிய மோடி அரசு கவலைப்படுவதில்லை. கடந்த பட்ஜெட்டில் கூட விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்களுக்கு கூட போதுமான நிதியை வந்து ஒதுக்கலை, மாநிலங்களுக்கு ஒதுக்கலை. மாறா பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தான் ஒதுக்குறாங்க. அப்போ இதோட போக்கு முழுக்க முழுக்க என்னன்னா, மாநில அளவில் ஒரு தன்னாட்சி உரிமைக்காக போராடுற நிலைமையை இவங்க திட்டமிட்டே உருவாக்குறாங்க. இன்றைக்கி ஆறரை கோடி ரூபா வந்து தமிழக அரசு பள்ளி கல்வித்துறைக்கு மாணவர்களோட நலன்லேருந்து அக்கறையிலேருந்து ஒதுக்குறாங்க. ஆனால் ஒன்றிய மோடி அரசு அது கொடுக்க மாட்டாங்க. அப்போ கூட்டாட்சி தத்துவம் தான் இன்றைக்கி அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. அப்போ இந்தி மொழியை கற்றுக்கிட்டாதான் நாங்கள் பணம் தருவோம்னு பேசுகிறதே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகிறாங்க. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து இந்த ஒன்றிய மோடி அரசு நடக்கலை, கூட்டாட்சி தத்துவ முறையை மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக எதை ஏற்றுக்கொண்டார்களோ அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கார்ப்பரேட் காவி பாசிச ஆட்சியை திட்டமிட்டே அமுல்படுத்துகிறார்கள், ஒரு சர்வாதிகாரத்தை அமுல்படுத்துகிறார்கள். இதை எதிர்த்து தமிழக மக்கள் போராடணும். மாநிலங்களோட உரிமைகளை மக்களோட எங்கள் வரிப்பணம் எங்களுக்கே கொடுக்கணுன்ற வகையில் போராடணும் அப்படின்றதான். இன்னைக்கு தமிழக அரசு கூட நீங்கள் பணம் கொடுக்கலாட்டினா நாங்கள் பணத்தை நிப்பாட்டுவோம் அப்படின்னு கூட எச்சரிக்கை பண்ணுறாங்க. அது முதற்கொண்டு இன்னைக்கு ஒன்றிய மோடி அரசு கவலைப்படுவதா கிடையாது தெரியல. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போல நாம் ஒவ்வொரு மாநில மக்களோட இணைந்து இந்த மோடி அரசுக்கு எதிராக, பாசிச அரசுக்கு எதிராக போராடணும். அப்படி போராட்டத்தை முன்னெடுக்கிற வேளையில் மக்கள் அதிகாரம் பல்வேறு தோழமை அமைப்புகளோடு இணைந்து செயல்படுறோம். இந்த போராட்டம் நடைபெற்றுகிறது.
இல்ல, மாநிலத்தில் எல்லா மாநிலமும் மூன்றாவது க
மும்மொழி கொள்கை
மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிறாங்க.
ஆனா இது தமிழ்நாடை பொறுத்தவரை ஆப்ஷன் தான்ங்கிறாங்க. ஹிந்தி திணிப்பு இல்லை, ஆப்ஷன் தான் அப்படின்னு சொல்றாங்களே.
அதாவது இருமொழி கொள்கைன்றதுங்கிறது இங்கே இருக்குது. அப்போ முன்மொழி கொள்கைங்கிறது அந்த இந்திங்கிறது கட்டாயம் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்திலே வந்து ஹிந்தி கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எந்த இதுவும் கிடையாது. கூட்டாட்சி தத்துவத்திலையும் அப்படி கிடையாது. அப்படி இல்லாத போது ஏன் நீங்கள் வந்து திணிக்கிறீங்க? அதாவது சொல்லப்போனோம்னா திணிக்கிறதா செய்கிறாங்க. ஒரு மொழியை வந்து கற்றுக்கிறதோ படிக்கிறதுக்கோ இங்கே யாருக்குமே வந்து அப்ஜெக்ஷன் கிடையாது. படிக்கலாம் செய்யலான்றதான். ஆனால் அதை திணிக்கக்கூடாதுன்றது தான். அதை தான் இன்றைக்கி மோடி அரசு ஒவ்வொரு மாநிலங்களும் திணிக்கிறாங்க. இன்றைக்கி வட மாநிலங்கள் வட மாநிலம்
இந்த ஆப்ஷன், அதாவது மூன்றாவது மொழி ஆப்ஷன் தான் தமிழ்நாட்டுலங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து ஆப்ஷன் தான் அது. ஹிந்தி தவிர மற்ற மொழிகளோட கற்றுக்கலாங்கிறாங்க.
அதாவது ஆப்ஷனுங்கிற விஷயத்துலேருந்து நம்ம பார்க்க முடியாது. ஏற்கனவே வட மாநிலங்களில் இந்தி மொழி ப படித்தவங்க தான் தாய்மொழி இழந்துட்டாங்க. இந்தி மொழியில் படித்தவங்களுக்கு தான் பதினெட்டு வயசு வரைக்கும் முப்பது பர்சன்ட் மாணவர்கள் தான் கல்வி பட்டிருக்காங்க. மீதி மாணவர்களுக்கெல்லாம் கல்வி இல்லாத அளவுக்கு தான் இன்றைக்கி மாறிட்டு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு இன்றைக்கி கல்வியில் முதல் மாநிலமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்போ இருமொழி கொள்கையிலே உங்களுக்கு வளர்ச்சி இருக்குல்ல. மும்மொழி மொழி கல் மும்மொழி கொள்கையை கற்றுக்கிட்டால் தான் இன்றைக்கி வளர்ச்சிங்கிறதுல. அதை விட இங்கே தமிழ்நாடு இந்தியாவிலே நம்பர் ஒன் தான் வந்து கல்வியில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அந்த வகையில் தான் இதை பார்க்கணும் அப்படின்றத சொல்கிறோம்.
அண்ணாமலை வந்து தனியார் பள்ளி சிபிஎஸ்சி பள்ளி வந்து அதிகமாக இருக்குது, மக்கள் வந்து தனியார் பள்ளியை தான் விரும்புகிறாங்க, அதிகமாக இந்தியெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஆ அதாவது இது வந்து பொய்ங்க. தனியார் பள்ளிகள் நோக்கி சிந்திக்கிறது தான் இருக்குது. தனியார் மையத்தை மக்கள் அதிகாரம் எதிர்க்குது. அரசு பள்ளிகளை தான் ஊக்கப்படுத்தணுன்றதான். ஆனால் அண்ணாமலையோட பேசுகிற நோக்கங்கிறது ஹிந்திங்கிறது விஷயத்துலேருந்து பேசப்படலை. தனியார் பள்ளிகளை வாழ வைப்பதற்காக பேசுகிறாரே தவிர ஹிந்தி மொழியை பற்றி கற்றுக்கணும்னு பேசலைங்க. அதே போல் தாய்மொழி தமிழ் மொழியை தான் கற்றுக்கணும். இரண்டாம் பட்சமாக ஆங்கிலத்தை கற்றுக்கலாம். எல்லா மொழியும் படிக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் ஹிந்தி தான் படிக்கணுன்ற வகையில் அவரோட கருத்து இருக்குது. அது கண்டிக்கத்தக்கது அப்படின்றத சொல்கிறோம்.